ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சென்னையில் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது துணை மின் நிலையம் அமைக்க திட்டம், அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழக சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டல அனைத்து பொறியாளர்களுடன் வடகிழக்கு பருவமழை மற்றும் எதிர்வரும் கோடை காலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மின் பகிர்மான மண்டலங்களில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட திட்ட முன்னேற்ற பணிகள் குறித்து ஆய்வு செய்த அமைச்சர், இந்த பகுதிகளில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் மின் தடங்கல் ஏற்பட்ட நிகழ்வுகள் குறித்து ஒவ்வொரு பிரிவு அலுவலரிடமும் அதற்கான காரணத்தையும் கேட்டறிந்தார். இது தவிர மழைக்காலங்களின் போது தண்ணீர் தேங்குவதால் பில்லர் பாக்ஸ்கள் பழுதடைவதை தடுக்கும் வகையில் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மண்டலங்களில் இதுவரை ஆறாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லர் பாக்ஸ்கள் தரை மட்டத்திலிருந்து ஒரு மீட்டர் அளவிற்கு உயர்த்தப்பட்டுள்ளதை போல் மீதமுள்ள ஐநூற்றி மூன்று பில்லர் பாக்ஸ்களை உயர்த்தும் பணிகளை துரிதமாக முடிக்கவும் அறிவுறுத்தினார். மேலும் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மின் பகிர்மான மண்டலங்களில் இதுவரை ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று வளைய சுற்றுத்தர அமைப்புகள் ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் முழுவதுமாக நிறைவடைந்துள்ளதாகவும், சென்னை மண்டலத்தில் கூடுதலாக முன்னூற்றி பத்து வளைய சுற்றுத்தர அமைப்புகள் ரூபாய் ஐம்பத்தி ஒரு கோடி செலவில் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். மேலும் எதிர்வரும் கோடைகால மின் பளுவினை எதிர்கொள்ளும் விதமாக சென்னை மண்டலத்தில் Madhavaram, Radiance, Mahakavi Bharathiyar Nagar, Paruthipattu, Southern Avenue, Cholavaram, Puduppettai, Mundakanniamman Kovil, Davidson தெரு, கணேஷ் நகர் ஆகிய ஒன்பது இடங்களில் துணை மின் நிலையங்கள் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் காஞ்சிபுரம் மண்டலத்தில் ஏஏஐ ஊழியர்கள் குடியிருப்புகள், மாங்காடு, ஆல்டிஸ், அரசன்கழனி மற்றும் குறிஞ்சி நகர் ஆகிய நான்கு இடங்களில் துணை மின் நிலையம் ரூபாய் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இருபது கோடி செலவில் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். மேலும் சென்னை மண்டலத்தை பொறுத்தவரை தற்போது துணை மின் நிலையங்களில் இயக்கத்தில் உள்ள பதினாறு மின் மாற்றிகளின் திறனை தரம் உயர்த்திடவும், இதேபோன்று காஞ்சிபுரம் மண்டலத்தில் ஐந்து மின் மாற்றிகளின் திறனை தரம் உயர்த்திடும் பணிகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.